வணக்கம் நண்பர்களே. ஒருத்தரா ரெண்டு பேரா மூணு பேரா பல பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, Survivor series war game கிட்டத்தட்ட வந்துருச்சு, இன்னும் டபிள்யூ வந்து சர்வைவர் சீரீஸுக்கான பிளானே போடலையே ப்ரோ, இது எங்கே போய் முடிய போகுது இப்படி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் அதுக்கான பிளானை போட்டுட்டாங்க, அதை நம்ம கண் முன்னாடியே காட்டிட்டாங்க. சரி, அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலுக்காம முதல் முதலாக சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் போடுற செய்திகளை தாய்மொழி தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே Survivor series war கேமை பொறுத்த வரைக்கும் இயர்லி இயர்லி நமக்கு ஹைப்பை க்ரியேட் பண்ணிகிட்டே இருந்துட்டாங்க. ஒவ்வொரு வருஷமும் war game வந்து ஒவ்வொன்றுக்கும் சளைச்சதில்லை அப்படிங்கிற மாதிரி வார் கேமாக இருக்கட்டும், பிளட் லைன் ரூல்ஸ் மேட்ச்சு, போன வருஷம் ஓஜி பிளட் லைன், அடுத்து ராண்டி ஆர்டன் ரிட்டர்ன் சொல்லிட்டு ரொம்பவே சூப்பராக கொண்டு போயிட்டாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி war game அப்படிங்கிறது ஒரு ஸ்பெசிஃபிக்கான இயராக இருந்தது. ஏன்னா அந்த விஷன் டீம் அவ்வளோ டாமினேட்டாக இருந்தது. இன்னொரு பக்கம் பிளட் லைனை Roman Reigns வந்து க்ரியேட் பண்ணிகிட்டு இருந்தார். So blood line O G blood line versus the விஷனுக்குள்ளே ஒரு பயங்கரமான மேட்ச் இருக்கும் அப்படிங்கிறது பொதுவாக ரசிகர்கள் கணிச்ச ஒரு விஷயம். ஆனால் எதிர்பாராத சூழ்நிலை எல்லாமே நாசக்காடாயிருச்சு. ஏன்னா டோட்டலாக டிஸ்ட்ராய் ஆகிட்டுங்க. seth Rollins அப்படிங்கிற ஒருத்தருக்கு இன்ஜுரி ஆனதுனால விஷன் டீமே மண்ணாக போயிருச்சு. ஸோ அதனால் seth Rollins அந்த டீமில் விளக்குற மாதிரி புதுசாக வந்து நியூ ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வர மாதிரி விஷனே பார்த்தீங்கன்னா ஒரு மிந்தி இருந்த ஹைப் இல்லாமல் போயிருச்சு. ஸோ seth Rollins இன்ஜுரி ஆனதுனால இந்த Survivor series war game எப்படி போகும் அப்படிங்கிற எண்ணம் ரசிகர்கள் மத்தியில் பெரிய டவுட்டாக இருந்தது. ஏன்னா கண்டிப்பாக வார் கேம்னா அஞ்சு பேர் அஞ்சு பேர் தேவை, அஞ்சு பேர் அஞ்சு பேருக்கு ஸ்டோரி லைனே இல்லையே, எப்படி கொண்டு போவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இந்த வாரம் ரால அதுக்கான ஸ்டார்டிங் ஸ்டோரி லைனை காட்டிட்டாங்க. அதாவது மிஷன் டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு பேர் இருந்தால் தான் ஆப்போனண்ட்டில் அஞ்சு பேர் எடுக்க முடியும். இப்போ அஞ்சு பேரை உருவாக்கணும்னா அதுக்கு எனிமே டீம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஃபேஸ்டன் டீமில் அஞ்சு பேர் எடுக்கணும்னா டீக்கிரன் எடுத்துடலாம். ஆனால் வில்லன் டீமில் அஞ்சு பேர் எடுக்கணும்னா கஷ்டம். ஏன்னா பிரான் பிரேக்கர் மற்றும் ரான்சன் ரீடுக்கு ஒத்து போகிற மாதிரி இல்லை. ஆனால் இன்னைக்கு டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதில் மூணாவது ஆளாக லோகன் பால் இருக்கிற மாதிரி காட்டிட்டாங்க. நீங்கள் நிறைய பேர் இதில் வந்து டவுட்டு பண்ணலாம், சில பேர் கேட்க செய்கிறீங்க என்னென்னா லோகன் பால் வந்து அஃபிஷியலி விஷன் டீமில் ஜாயின் பண்ணிட்டாரான்னு. அதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்ப்பா வாய்ப்பு இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஷன் டீமில் இருக்கிற எல்லாருமே ஃபுல் டைமர் அண்ட் அவங்க வந்து ஃபியூச்சர் ஆஃப் the wrestler. ஏன் லோகன் பால் இல்லையான்னு கேட்டிங்கன்னா, லோகன் பால் இன்னும் ஒரு சில வருடங்களில் டபிள்யூ விட்டு ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவார், அதை அவர்கிட்ட சொல்லிட்டாரு. அது தவிர்த்து இல்லாமல் லோகன் பால் வந்து ஒரு பார்ட் டைமருங்க. கடைசியாக சம்மர் ஸ்லாமில் பார்த்தோமா, அதுக்கப்புறம் இப்போ பார்க்குறோம். ஸோ அப்படி லோகன் பால் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பேப்பருக்கு தான் சண்டை போடுவார், john cena கூட மோதுறது அண்ட் முக்கியமான மேட்ச் விளாடுறது அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து ஒரு யூடியூபரு, இதை தவிர்த்து அவர் வந்து தனியாக பிராண்ட் வச்சுருக்காரு ப்ரைம்னு சொல்லிட்டு. ஸோ சோஷியல் மீடியா இன்ஃபுளுசர் இப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க பொறுப்பு அவர்கிட்ட இருக்கிறதுனால ஃபுல் டைமெல்லாம் இருக்க மாட்டார். டபிள்யூ பார்த்தீங்கன்னா வார் கேமில் பால் கேம் பாலில் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் லோகன் பாலை இப்போ நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ராக்கு கூட்டிகிட்டு வந்துருக்கிறாங்க. ஸோ அஃபிஷியலி மூணு பேர் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் ஆகிட்டாங்க. அதே மாதிரி சிஎம் பங்க் வந்து அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா விஷன் டீம் கூட பஞ்சாயத்து இருக்கிற மாதிரி காட்டிட்டாங்க. சிஎம் பங்குக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா ஜே ஊசோ தான். ஜே ஊசோ வந்து சிஎம் பங்க் கூட இருப்பாரா அப்படிங்கிறதான் கேள்விக்குறியாக இருந்தது. இதுக்கு பேக் ஸ்டேஜில் ஜே ஊசோவே நேரடியாக வந்து பங்கு கிட்ட பேசியிருப்பார். அதாவது ஜே ஜே ஊசோ வந்த உடனே சிஎம் பங்க் கேட்பார், நீ வந்து ரோமன் ரெயின்ஸாக வந்திருக்கியா இல்லை ஜே ஊசோ வந்திருக்கியான்னு. ஏன்னா அடிக்கடி Roman Reigns மாதிரி பண்ணிட்டு இருப்பார்ல. அப்போ அவர் சொல்லியிருப்பார், நான் எப்போவுமே மெயின் ஈவென்ட் ஜே ஊசோ தான் அப்படின்னு. ஸோ ஜே ஊசோடைய வில்லத்தனம் கண்டிப்பாக ஹீல் கேரக்டருக்கான ஹிண்டிங் இருக்குது. ஆனால் அது இப்போ இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. ஜே ஊசோ சிஎம் பங்கு கூட டேக் டீமராக இருக்கேன் அப்படின்னு அக்செப்ட் பண்ணிட்டு ஒரு டீமாக ரெண்டு பேருமே சேர்ந்து விஷன் டீமு கூட மோதிருப்பாங்க. நீங்கள் ஒன்று கவனிச்சிங்களான்னு தெரில, பால் ஹேமன் பேக் ஸ்டேஜில் ஜே ஊசோ கிட்ட பேசியிருப்பார். அப்போ அவர் சொல்லியிருப்பார், சிஎம் பங்கை பற்றியா, அவன் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகிட்டான், நீ சாம்பியன் ஆகலை, கவலைப்படாத, விஷன் டீமில் நீ ஜாயின் பண்ணிடு அப்படின்னு சொல்லியிருப்பார். ஸோ ஜே ஊசோவை தான் டீமில் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியா பால் ஹேமனுக்கு இருக்குது. ஏன்னா Jey Uso multi talented person, அவர் பிளட்லைனில் இருக்கும்போதே பார்த்துருக்காரு. ஸோ ஜே ஊசோ தான் கூட இருக்கணும் அப்படிங்கிறது பால் ஹேமனுக்கு ஆசை. அப்போ ஒரு நாக்கு பிடுங்க மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருப்பார், இருக்கிறது ஒரு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பு, எப்படி நீ பிரான் பிரேக்கருக்கும் எனக்கும் பேசி கொடுப்பியான்னு கேட்கும்போது பிரான் பிரேக்கரோட நேரம் இது இல்லை அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும். ஸோ இது உன்னுடைய நேரம், நீ என் கூட ஜாயின் பண்ணால் நான் உன்னை ஹெவி வெயிட் சாம்பியன் ஆக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி பால் ஹேமன் சொல்லியிருப்பார். அதை மறுத்திருப்பார். இப்படி ஜே ஊசோ மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் கூட சண்டை போடும்போது ஜே ஊசோவை கண்ட மேனிக்கு அட்டாக் பண்ணியிருப்பாங்க Vision team. So Jey Uso இப்போதைக்கு விஷன் டீமுக்கு எதிராக தான் இருக்கார், அவங்க கூட ஜாயின் பண்ணலை அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. ஜே ஊசோ ஹீல் கேரக்டர் பண்ணாட்டாலே ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா இவருக்கு சப்போர்ட் பண்ணதுக்காக அவரோட பிரதரான ஜிம்மி ஊசோவும் வருவார், ரோமன் ரெயின்ஸும் வருவார். ஏன்னா ஜே ஊசோ அடி வாங்கிட்டு இருக்கிறத Roman Reigns வந்து பார்த்துட்டு இருக்க மாட்டார். என்ன தான் இவங்களுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து இருந்தாலும் ரத்த பாசம்ல கண்டிப்பாக வந்துடுவார். அதே மாதிரி ஜிம்மி ஊசோவும் இருப்பார். ஸோ ஜிம்மி ஊசோ, ஜே ஊசோ, எனக்கு தெரிஞ்சு அதனால தான் இந்த வாரம் ஜிம்மி ஊசோ இல்லாமல் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. நெக்ஸ்ட் வீக் வந்து ஜே ஊசோ அடி வாங்கும்போது அந்த பிளட் லைன் வந்து ரீயூனியன் ஆகணும்னு. அதே இடத்துல சிஎம் பங்க் இருப்பார். C M Punk, Jey Uso, Roman Reigns, Jimmy Uso இவங்க நாலு பேரும் war game இல் இருப்பாங்க. அண்ட் கோடி ரோட்ஸ் இருப்பாரான்னு கேட்டிங்கன்னா மேபி இருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போது விஷன் டீமில் மூணு பேர் ஆயிட்டாங்க, மிச்சம் ரெண்டு பேர் தேவை. அது யாரை தேர்ந்தெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் பெரிய பஞ்சாயத்தே. பால் ஹேமன் இருக்கிறதுனால அவர் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நபரை தேர்ந்தெடுக்க ஈஸியான வழிமுறைகள் இருக்குது. ஒன்று Brock Lesnar. Brock Lesnar Paul Heyman மீண்டும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஸோ war game இல் தான் டீம் சைடு ஒரு ஸ்ட்ராங்கான ஆள் வேணும்னா பால் ஹேமன் டைரக்ட்லி கண்டிப்பாக ப்ராக் லெஸ்னர் பக்கம் தான் போவார். இந்த பக்கம் Roman Reigns, சிஎம் பங்க்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங்கான பிரசனை கொண்ட war game இருக்கும்போது விஷன் டீமுக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரெசன்ட் தேவைப்படும். அப்போது ப்ராக் லெஸ்னரை அந்த டீமுக்கு இன்வால்மெண்ட் பண்ணலாம். So Brock Lesnar, Bronson Reed, Bron Breakker and கடைசியாக லோகன் பால், இவங்க ஒரு டீமாக இருக்கலாம். அஞ்சாவதாக யார் இருக்கலாம் கேட்டிங்கன்னா drew McIntyre இருக்கலாம், அல்லது வேற ஒரு ரெஸ்லரை தேர்ந்தெடுக்கலாம். இப்படி war கேமுக்கான அடிப்படை ஆட்கள் என்ன? ஃபைவ் வெர்சஸ் ஃபைவ், அஞ்சு பேர் தேவை, இந்த பக்கம் அஞ்சு பேர் தேவை, அந்த அஞ்சு பேர் இந்த அஞ்சு பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு அந்த ஸ்டோரிக்கான கிரிப்பன்ட்டை டபிள்யூ உருவாக்கிட்டாங்க. ஸோ war game கண்டிப்பாக நடக்க போகுது, அதுவும் இந்த மாதிரி தான் நடக்க போகுது அப்படிங்கிறத நமக்கு காட்டிட்டாங்க. சரிப்பா, எல்லாம் சரிதான், அதுக்கு Roman Reigns வரணுமே, பிராக் லெஸ்னர் வரணுமே அப்படின்னு கேட்டிங்கன்னா நாட்கள் கிடக்குது. ஆக்சுவலி இந்த மாதத்தோட எண்டிங், இந்த மாதத்துடைய முப்பதாம் தேதி தான், நம்ம நம்ம டேட்டு படி முப்பதாம் தேதி, அமெரிக்கா டேட்டு படி இருபத்தொம்பதாம் தேதி. ஸோ இன்னும் ஒரு மூணு வாரம் இருக்குதுங்க. மூணு ரா இருக்குது, மூணு ஸ்மாக்டவுன் இருக்குது. இந்த நாட்களுக்குள்ளே என்ன வேணால் பண்ணலாம். மூணு இல்லைங்க, நாலு ரா இருக்குது, நாலு ஸ்மாக்டவுன் இருக்குது. ஸோ இதுக்குள்ள எவ்வளோ விஷயங்களை பண்ணலாம். ஸோ அதனால தான் war கேமுக்கான ஸ்டோரியை இப்படி கிடப்பிலேயே போட்டிருக்கிறாங்க. சரி, Roman Reigns எப்போ வருவார், பிராக் லெஸ்னர் எப்போ வருவாருன்னா அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ரா கூட இவங்கெல்லாம் சர்ப்ரைஸாக ரிட்டர்ன் ஆக வாய்ப்பு இருக்குன்னு. பொதுவாகவே பிராக் லெஸ்னர் அண்ட் ரோமன் ரெயின்ஸை சர்ப்ரைஸாக தான் பார்த்தீங்கன்னா ராக்கும் ஸ்மாக்டவுனுக்கு ரிட்டர்ன் ஆக வைக்கிறாரு ட்ரிபிள் ஹைச். அந்த வகையில் வரும் வாரங்களில், ஏன்னா அடுத்த வாரம் ரா வந்து போஸ்டனில் நடக்குது, அடுத்து மேடிசன் ஸ்கொயர் கார்டன், இப்படி அடுத்தடுத்த மண்டே நைட் ரா பெரிய பெரிய இடத்துல நடக்குது. அண்ட் ஸ்மாக்டவுனும் அப்படி தான். இப்படி பெரிய பெரிய இடத்துல பார்த்தீங்கன்னா ராவும் ஸ்மாக்டவுனும் நடக்கிறதுனால அந்த மாதிரி டைமில் Brock Lesnar and Roman Reigns ரெண்டு பேருமே ரிட்டர்ன் ஆக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் டபிள்யூ வந்து அஃபிஷியலி war கேமுக்கான போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. Roman Reigns இல்லாமல், seth Rollins இல்லாமல், சிஎம் பங்க் இல்லாமல் முழுக்க முழுக்க Paul Heyman, Bron Breakker, Bronson Reed இவங்க மூணு பேரை வச்சு அந்த போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக விஷன் டீமை எதிர்த்து தான் மோத போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம இதை வச்சும் கணிச்சிக்கலாம். சரி, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப்.